இப்போ வந்து நான் குத்து விளக்கெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். கார்த்திகை தீபத்துக்கு வந்து அகல் விளக்கு வச்சாலும் இதெல்லாம் பாரம்பரியமாக அவங்கவுங்க அம்மா வீட்டில் சீதனமாக கொடுக்குற குத்து விளக்கு இதையும் எடுத்து வச்சு காலையில் பரணி தீபம்னு சொல்லுவோம் இல்லைங்களா? காலையில் பரணி தீபம்னு 5 அகல் வைப்போம். அதோட இந்த குத்து விளக்கெல்லாம் கூட சேர்த்து வைக்கணும். நான் வந்து இது ஃபஸ்ட்டு இது சின்னதாக இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து ஒரு 105 வருஷமாக இந்த விளக்கு இருக்குது எங்கள் வீட்டில். 105 வருஷமாக இருக்குது இந்த விளக்கு. சின்னதாக இருந்தால் கூட நல்ல வெயிட்டாக இருக்கும். இது ஒரு ஜோடி. எல்லா விளக்குமே எடுத்து நாங்கள் அழகாக தொடச்சி பொட்டு வச்சு எல்லாம் க்ளீன் பண்ணி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ஏற்றுவோம் நாங்கள். இது வந்து அடுத்த ஜோடி இருக்கிறது வந்து அடுத்தது இந்த ஜோடி. இது வந்து ஒரு 25 வருஷம் ஆகுது. அடுத்தது வந்து ரொம்ப பெருசு இது பாருங்க. இது ரொம்ப பெரிய ஜோடியாக இருக்குது பாருங்கள். இது வந்து 70 வருஷம். இந்த விளக்கு வந்து 70 வருஷம் ஆச்சு. இது 25 வருஷம், இது 105 வருஷம் ஆகுதுங்க. இதெல்லாம் வந்து பாரம்பரியமாக ஒவ்வொரு வீட்லேயும் அவங்கவுங்க அம்மா வீட்டில் கொடுக்குற சீதனத்தை இந்த கார்த்திகை தீபத்தன்னைக்கு கண்டிப்பாக எல்லாரும் ஏற்றுவாங்க. நானும் இது எல்லாமே எடுத்து அழகாக கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கெல்லாமே மஞ்சள் குங்குமம் வச்சு ரெடி பண்ணணும். அதே மாதிரி இந்த விளக்கும் கூட ஜோடி ஜோடியாக இருக்கும் பாருங்கள். இதுவும் அதே மாதிரி தான். அந்த 100 வருஷத்து விளக்குன்றது இதுதான். இதோட ஜோடி இது. இதை பாருங்கள், இதோட ஜோடி தான் இது. 100 வருஷத்து விளக்கு. இது 75 வருஷத்து விளக்கு. இது 25 வருஷத்து விளக்கு. இதெல்லாம் இப்போது ஒரு 5-6 வருஷத்து விளக்கு தான் இது. பாருங்கள், இதே மாதிரி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இதுக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அழகாக அலங்காரம் பண்ணி எப்படி ஏற்றுறேன் நானுன்னு நீங்கள் பாருங்கள். இதெல்லாம் ஏற்றி வச்சுட்டு வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, மாவிளக்கு மாவு, சக்கரை பொங்கல் அதெல்லாம் செஞ்சு வச்சு வடை பாயசத்தோட சமையலும் செஞ்சு காலையிலே வச்சு படைப்போம் நாங்கள். எங்கள் வழக்கப்படி காலையில் படைச்சிடுவோம். பரணி தீபம்னு சொல்லுவோம் காலையில். அதை ஏற்றி கிருத்திகை அன்னைக்கு முருகனுக்கு ரொம்ப விசேஷமான நாள் அன்னைக்கு அது எல்லாம் சேர்த்து காலையில் படைச்சிடுவோம் நாங்கள். இதை பாருங்கள், இந்த குத்து விளக்கு எல்லாமே இப்போ நான் அழகாக குங்குமம்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணி ஏற்றுறேன் நான். நீங்களும் பாருங்கள். கூட அகல்லாம் கூட சுற்றி வச்சு ஏற்றலாம். அது எப்படி ஏற்றுறதுன்னு உங்களுக்கு நான் காட்டுறேன். இங்கே பாருங்கள், எல்லாத்துக்கும் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டேன் நான். வச்சு அழகாக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து இதுக்கெல்லாம் இந்த பாதத்தில் கூட நம்ம இப்படி சுற்றி பூ வைக்கலாம். இந்த இடத்துல பூ கட்டிடலாம். இருந்தால் இந்த இடத்துல பூ கட்டி வச்சுட்டு இது எல்லாத்தையும் ஏற்றி வைக்கிறேன். நான் எப்படி ஏற்றுறதுன்னு சொல்கிறேன். எல்லாத்துலேயும் திரி போட்டு அழகாக ஏற்றி வச்சு காட்டுறேன். இப்போ வந்து எங்கள் வீட்டில் 3 தலைமுறையாக இந்த குத்து விளக்கு இருக்கிறதால நான் 3 செட்டும் எடுத்து வச்சு ஏற்றுறேன். இப்போது ஒரு செட்டு தான் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் பரவாயில்ல, ஒரு செட்டு கூட வச்சு ஏற்றலாம். ஆனால் இந்த குத்து விளக்குலாம் வந்து எப்பவுமே சும்மா இருக்கக்கூடாது. வருஷத்தில் ஒரு வாட்டியாவது இல்லை தினம் கூட ஏற்றுவாங்க ஒரு சிலர்லாம். எல்லாத்தையும் எடுத்து ரெடி பண்ணி ஏற்றி வைக்கணும். வீட்டில் குத்து விளக்கு சும்மா இருக்கவே கூடாது. இந்த மாதிரி கார்த்திகை தீபத்துக்கு ரெடி பண்ணி ஏற்றுங்க. எங்கள் வீட்டில் இருக்கிறத எடுத்து வச்சு நான் இந்த மாதிரி ஏற்றிடுவேன். பூஜை ரூமில் எல்லாம் ஏற்றி ரெடி பண்ணி வச்சுடுவேன். இப்போ நான் இது எல்லாத்தையும் ஏற்றிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், அழகாக குத்து விளக்குக்கு அலங்காரம் பண்ணி அப்படியே நான் ஏற்றி வச்சுருக்கேன். காலையில் பரணி தீபத்துக்கு இதே மாதிரி தான் டெக்கரேஷன் பண்ணி இதே மாதிரி தான் ரெடி பண்ணி இந்த பாரம்பரிய விளக்கு எல்லாமே ஏற்றி ரெடி பண்ணி வச்சுடுவோம் நாங்கள். அகல் விளக்கும் நடுவில் 5 வச்சுருக்கேன் பாருங்கள். மண் அகல் விளக்கு மெயின். அதுக்கப்புறம் இந்த வீட்டில் இருக்கிற விளக்கெல்லாம் எடுத்து ரெடி பண்ணி ஏற்றி வைக்கணும். நீங்களும் இதே மாதிரி கார்த்திகை தீப திருவிழாவை ரொம்ப சிறப்பாக கொண்டாடுங்க. காலையில் இந்த மாதிரி பூஜை, சாயந்தரம் அகல் விளக்கு, எல்லா வீடு ஃபுல்லாக சாயந்தரம் அகல் விளக்கு. இந்த விளக்கு பாருங்கள், எல்லாம் ரக ரகமாக இருக்கும். வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சுருக்கேன் நான். சக்கரை பொங்கல் எல்லாம் செஞ்சு ரெடி பண்ணணும். நான் செவ்வலரி வச்சுருக்கேன், ஒன்றுத்துக்கு சாமந்தி வச்சுருக்கேன் நடுவில். அந்த மாதிரி வச்சு ரெடி பண்ணிக்கோங்க. நீங்களும் இதே மாதிரி கார்த்திகை தீப திருவிழாவை சிறப்பாக கொண்டாடுங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் இதை விட நிறைய நிறைய இதெல்லாம் நான் உங்களுக்கு போடுறேன். எப்படியெல்லாம் விளக்கெல்லாம் இது பண்ணுறதுன்னு இன்னும் நிறைய போடுறேன். நிறைய வீடியோஸ் உங்களுக்கு வரும். Thank you.